வணக்கம், நான் srirangam ravi உங்களோட பேசிகிட்ருக்கேன். இது இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் வருஷத்திய பலன்கள். எப்போவுமே நான் சொல்கிறதுல வந்து எப்படி ஒவ்வொரு வருஷம் பண்ணுவேன் பண்ணுறேன் அப்படின்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதாவது ஜனவரி மாதம் தொடங்கி மார்ச் மாதம் வரை உள்ள பலன், அப்புறம் ஏப்ரல் மாதம் தொடங்கி ஜூன் மாதம் வரை உள்ள பலன், அப்புறம் ஜூலை மாதம் தொடங்கி செப்டம்பர் மாதம் முடிய வரக்கூடிய பலன், அப்புறம் அக்டோபர்லேருந்து டிசம்பர், நான்கு பகுதிகள் ஒவ்வொரு, அதான் first quarter, second quarter, third, fourth அப்படி. உங்களுக்கு அப்போ தான் ஒரு கிளாரிட்டி இருக்கும். அதுக்கு தான் மெயினாக செய்கிறேன். இந்த வாட்டி அந்த கிளாரிட்டியை இன்னும் பெட்டர் பண்ணணும்னு சொல்லி நான் என்ன செய்கிறேன்னா, உங்களுடைய நிதி நிலைமை, அப்புறம் உங்களுடைய தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அப்புறம் முக்கியமான ஒரு விஷயங்கள் என்னெல்லாம் நடக்கலாம் அப்படின்னு இப்படி பிரித்து ஒவ்வொரு பகுதிக்கும் சொல்கிறேன். மீனராசி மீனராசி நேயர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் வருட பலன்களை இப்பொழுது பார்க்கலாம். முதல் பகுதி ஜனவரி டு மார்ச். உங்கள் ராசியில் சனி சஞ்சாரம். அப்போ ஹெல்த் எப்படி இருக்கும்? சும்மாவே இருக்காதுங்க. காலையில் எழுந்தேன் ஒரு மாதிரி டல்லாக இருக்குது, உடம்பெல்லாம் வலிக்குது. டாக்டரை போய் பார்த்தா எல்லாம் நல்லா தானேப்பா இருக்கீங்க, நல்ல ஒரு காலைல ஜம்முன்னு ஒரு காஃபி குடிங்க, ஒரு வாக் போங்க, சரியாக போடும் அப்படிம்பாரு டாக்டர். ஒரு நாளை போல் இன்னொரு நாள் இல்லை. இது தவிர்க்க முடியாது, ஏன்னா ஜென்ம சனி. அப்புறம் ஹெல்த்தில் ஒன்று உடல் சார்ந்த ஹெல்த் இஷ்யூஸு, இன்னொன்று மனம் சார்ந்த ஹெல்த் இஷ்யூஸு. இதுக்கு அது சளைச்சது இல்லைன்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா மனம் சார்ந்த இஷ்யூஸ் தான் உடல் சார்பையே உண்டு பண்ணும். ஒரு ஆங்ஸைட்டின்றாங்க. இது இதில் கொ குழந்தைகளுக்கே இப்போல்லாம் ஆங்ஸைட்டி பாவம். அது பாவம் ஆறு வயசில் அப்போ தான் இது ஒன்றாம் கிளாஸோ ரெண்டாம் கிளாஸோ பையன் தூக்கிட்டு போவோம், அதுக்கே ஒரு ஆங்ஸைட்டி, இன்றைக்கி டீச்சர் என்ன திட்ட போகிறாங்களே தெரியலையேன்ட்டு. ஸோ அப்போவே ஆரம்பிச்சுடுறது. இதெல்லாம் நம்ம லைஃப் ஸ்டைல் அப்படி ஆயாச்சு. அப்போ சனியை குறை சொல்லி என்ன, பட் இந்த காலகட்டத்தில் அது உணர்வீர்கள் சற்று கூடுதலாக, அவ்வளோதான். ஃபைனான்ஸு ஃபைனான்ஸை பொறுத்த வரைக்கும் நன்னா இருக்குது, பெரிய கெடுதல் சொல்ல முடியாது. ஏன்னா இந்த ஜனவரி மாதம் எல்லா கிரகங்களும் கூட்டணி பத்தில் இருக்காங்க, பத்துலேருந்து பதினொன்றில் வராங்க. அப்போது ஃபைனான்ஸை பொறுத்த வரைக்கும் என்ன, நமக்கு நல்லா இருக்குது. நம்ம ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாம் ஏதாவது வாங்கிறதுக்கான முயற்சிகளில் வெற்றி கிடைக்கிறது. அது போக நல்ல நண்பர்களை பார்க்குறோம், நம்ம கேட்ட இடங்கள்லாம் நமக்கு உதவி செய்ய தயாராக இருக்காங்க. அது காரணம் உங்களுடைய பழைய ரெப்புடேஷன், இந்த மனிதரை நம்பலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க இல்லையா, அது உங்களுக்கு கிடைச்ச ஒரு ப பெரிய ஒரு வரம். அதனால் நடக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா சுற்றுச்சூழல்கள் எப்படி இருக்குது அந்த முதல் மூன்று மாதம் ரம்மியமாக இருக்கிறது. ஆனால் மனசில் உங்களுக்கு ஒரு சோர்வு இருக்கும். ஏன்னா உங்கள் தலை மேலே சனி உட்காந்துருக்கார் இல்லையா, அதனால் சில நேரங்களில் சனி எப்படி டிப்ரெஷன் மென்டல் இதை கெடுக்கிறார் அப்படின்னு பார்த்தா, எப்போவுமே சனி ஜென்மத்தில் இருக்கும்போது நமக்கு இந்த நெகட்டிவை பற்றி பயம் அதிகம். ரோட்டில் காலையில் நடந்து போகும்போது பின்னால் பார்த்துட்டே போவோம். ஏன்னா பின்னால் வந்து இடிச்சிட்டா என்ன பண்ணுறது, வாக்கிங் போகிறேன், எவனோ கார்காரன் சின்ன பையன் எவனாலும் வேகமாக கொண்டு வந்து பின்னால் இடிச்சிட்டா என்ன பண்ணுறது, ஒரு எச்சரிக்கை உணர்வு அப்படின்னு சொல்லலாம். ஆனால் வழக்கமான இருக்கிற அந்த ஒரு இதில் ஏதோ ஒரு அனீசினஸ் அது இருக்கும். வேலை சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நல்லா தான் இருக்குது. இருந்தால் கூட இது எப்படி சொல்லலாம்னா, திடீர்னு காலையில் நியூஸில் சொல்லுவான், இந்த பெரிய ஆர்கனைசேஷன்லேருந்து ரெண்டாயிரம் பேர் வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டான். இது எப்படின்னா ஒரு சைக்காலஜி பண்ணுவாங்க போலீஸ் ஸ்டேஷனில். நீங்கள் பாவம் ஏதோ ஒரு சின்ன விஷயத்துக்கு போயிருப்பீங்க, அப்போ தான் ஒரு கைதியை போட்டு டமால் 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 அவன் ஐயா ஐயா ஐயான்னு கத்துவான். சீன் பார்த்தா பயங்கரமாக இருக்கும். ஆனால் அது எப்படின்னா இந்த போலீஸ்காரனுக்கு தான் கை வலிக்கும். அவன் வெளில வந்தோடனே இவன் உட்காந்து இவன் பாட்டுக்கு நிம்மதியாக அவன் பாட்டுக்கு உட்காந்துருப்பாங்க, பீடி இருந்தால் கூட அடிக்கணுமா அதே போலீஸ்காரன்ட்ட. இதுதான் கதையாக இருக்கும் அங்கே. ஆனால் புதுசாக போகிறவங்களுக்கு வயத்தை கலக்கும், ஐயோ இது என்ன இது பெரிய இதாக இருக்குது, அடுத்து நமக்கு விழ போதா அப்படின்னு. இது போலீஸ்காரனுடைய சைக்காலஜின்னு கூட சொல்லலாம். அது போல தான் வேலையை பற்றி ஒரு ஃபியர், நமக்கு நடக்குதோ இல்லையோ, ஐயோ பக்கத்து வீட்டுக்காரன் நடந்தது, ஏற்ற வீட்டுக்காரன் நடந்தது, பக்கத்து ஆஃபீஸ்காரனுக்கு நடந்தது, எனக்கு என்றைக்கோ நடந்தால் நடக்கட்டையா, அதுக்கே இப்போ பயப்படுறேன் அப்படின்ற மனநிலை எல்லாருக்கும் இருக்காது. ஸோ அந்த பய உணர்வு இருக்கு இல்லையா, அந்த சனி அழகாக தூண்டி விடுவார். மனசிலே குழப்பம், மூன்றாம் இடத்தை சனி பார்த்தா மனதிலே குழப்பம், இதெல்லாம் இந்த அவுட்கம்மாக இருக்குது. அப்போது சில விஷயங்கள் நடப்பெனமோ நல்லா இருக்குது, ஆனால் உங்கள் மனம் என்னமோ வேண்டாததை கற்பனை பண்ணிகிட்டே இருக்கு. அப்போ அந்த வேண்டாத கற்பனையை தள்ளி வைத்தால் ஜென்ம சனி ஒன்றும் இல்லை, அவ்வளோதான். இதுதான் இந்த முதல் பகுதியாக இருக்குது. இரண்டாம் பகுதிக்கு போகலாம். இரண்டாம் பகுதியில் போனால் ஒரு சில முக்கிய நிகழ்வுகள் என்னென்னா, எல்லா கிரகமும் கூட்டணியாக நடக்குது, மாதம் மாதம் நடந்து வராங்க. அதில் ஏப்ரல் மாதத்தில் உங்கள் ராசிக்குள்ளே சனி, செவ்வாய், சூரியன், சுக்கிரன், புதன் எல்லாரும் ஒன்றா வந்து உட்காந்துக்கிறாங்க. நம்ம வீட்டில் ஏகப்பட்ட விருந்தாளி. இப்போ இந்த விருந்தாளி எல்லாரும் அமைதியாக இருந்தால் பரவாயில்ல, சில பேர் அமைதியாக இருக்கான், சில பேர் ரகலை பண்ணுறான். அதுதான் சூரியன் செவ்வாய் வித் சனி. நீயா நானா தான் அது பாட்டு நடக்கும் ரகலை. இது அமைதி இல்லாத சூழல். இப்போ மனதளவில் இல்லை, நிகழ்வு எதிரிலே நிகழக்கூடிய ஒரு ஃபிசிக்கல் ஹேப்பனிங். தேவையில்லாத சண்டை, தேவையில்லாத பிரச்சனை, ஃபேமிலி மெம்பர்ஸ்குள்ளே நிறைய கிளாஷ், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், அதில் சொத்து பிரிவினையெல்லாம் வந்தால் கேட்க வேணாம். ஸோ ஒரு சாதாரண ஒரு தீப்பொறிங்கிறது பெரிய ஃபயராகிற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சூழல்கள்லாம் சொல்லக்கூடிய காலம். கடைபிடிக்க வேண்டியது என்ன? கிட்டத்தட்ட சாமியாரை போல் இருக்கணும். எதுலேயுமே நம்ம அசைஞ்சு கொடுக்காம பொறுமையும் நிதானத்தையும் கடைபிடித்தால் எல்லாம் நல்லாயிருக்கும். ஆனால் அப்படி இப்படி கடைபிடிக்கிறது எப்படி திடீர்னு வரும்? சொல்லுவாங்களே, சாவர காலத்தை சங்கரா சங்கரான்னு எப்படி வரும்? முன்னாலே சங்கரா சொல்லியிருந்தா அப்போ வரும். அது போல தான். ஸோ இதில் என்ன ஒரு விஷயம்னா, கொஞ்சம் டிஸ்டர்பிங் ட்ரெண்ட்ஸ் இருக்குது. நீங்கள் வயதானவராக இருக்கிற பட்சத்தில் எதிர்பாராத ஹெல்த்து செட்பேக்ஸ் இதெல்லாம் ஏற்படலாம். குறிப்பாக ஹிருதயம் சம்பந்தப்பட்ட நோய்களில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. ஏன்னா ஐந்தாம் வீட்டில் குரு உச்சமாக இருக்கார், அதில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. ஆனால் அதே நேரத்தில் ஐந்தாம் வீடு புத்திரஸ்தானமாச்சே, குழந்தை பிறப்பு இல்லை, ரொம்ப நாளாக குழந்தை இல்லை, இப்போ குழந்தை கன்சீவ் ஆகுது, குழந்தைகளால் சந்தோஷம், இதெல்லாம் நிச்சயமாக ஏற்படும். ஸோ ஒரு பக்கம் நிறைய நன்மை இருக்குது அஞ்சாம் இடத்துல இருக்கிற குருவால். ஸோ இப்படி ஒரு கலப்படமான ஒரு சூழலை தான் அது காமிக்கிறது. இது எப்போன்னா ஜூன் மாதம் தான் இது நடக்கும். ஐந்தாம் இடத்துல எப்போ குரு போகிறார்? ஜூனில். அப்போ ஏப்ரல் மே இந்த கிளைமேக்ஸ் மாதிரி சில நேரங்களில் உதவி எதிர்பார்க்கிறோம், ஆனால் உதவி கிடைக்கல அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழல் இருப்பதால் மிக மிக கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலம்தான் அப்படின்னு சொல்ல வேண்டியதாக இருக்குது. தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் இந்த மேனேஜர்ட்டா வந்துட்டேன் வந்துட்டேன் எல்லாட்டையும் வாய மூடின்னு போனால் நல்லது. எதையாவது நீங்கள் சொன்னாலே போகிறோம், தேவையில்லாமல் உங்கள் மேலே பழி விழும். இவர் ரொம்ப ஸ்பெசிமிஸ்டிக்கு, இவர் தாங்கடாமல் எல்லாரையும் கெடுறாரு, ஒரு நெகட்டிவ் எஃபெக்ட் இவரால் ஏற்படுறது. இன்னும் புதுசு புதுசாக சொல்லலாம், நிறைய டெக்னிக்கல் டேர்ம்ஸ் எல்லாம் சொல்லுவோம். பெரினியல் ஹெல்த் ப்ராப்ளம் இருக்கிறவங்க இந்த நேரத்தில் கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டியது மிக மிக அவசியம். ஸோ இதெல்லாம் இருக்குது அந்த ரெண்டாம் பகுதியில். அப்போ கிட்டத்தட்ட என்ன ஒரு ஃபீலிங், ஜென்ம சனி தன்னுடைய வேலை இப்போ தான் காமிக்கிறார். இருக்கலாம் சார், பயப்படாதீங்க.
எதுவுமே பெருசாக பூதம் அப்படின்னா பயமாக தான் இருக்கும். ஆனால் என்ன பண்ண போகுது அந்த பூதம் அப்படின்னு நீங்கள் அனலைஸ் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா அது ஒரு பயம் எல்லாம் போயிடும். ஸோ தைரியமாக எதுவுமே அப்ரோச் பண்ணுங்கள். எதையுமே நாம் சந்திக்கும் பொழுது அந்த பிரச்சனை காணாமல் போகும். நீங்கள் சந்திக்கிறதுக்கே பயந்து ஓடுனீங்கன்னா தான் பிரச்சனை. அடுத்து மூன்றாம் பகுதிக்கு போகலாம். இது நல்ல பகுதி தான். ஏன்னா what ever sudden done, இந்த ஜூலைலேருந்து செப்டம்பர் குரு அஞ்சாம் இடத்துல வந்து அழகாக உட்காந்தாச்சு. அஞ்சுன்றது பூர்வ புண்ணியஸ்தானம், மைண்டு எல்லாத்த பற்றியும் பேசுகிற இடம் அது. கிட்டத்தட்ட ஜூன் மாதத்துலேயே தொடங்கியாச்சு. அப்போ இந்த காலகட்டம் எப்படி இருக்குது? ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. ஏன் ரொம்ப நல்லா இருக்குன்னா, ஜென்ம சனி, அதான் உங்கள் ராசியில் இருக்கக்கூடிய சனியை அந்த குரு பார்ப்பதால் மனதில் தைரியம், தன்னம்பிக்கை, புத்துணர்வு, உற்சாகம், புதிய ரத்தம் பாய்ந்ததுமோ அந்த மாதிரி எல்லாம் பாயும். தடைப்பட்டு போன நல்ல காரியங்கள் எல்லாம் இப்பொழுது நடப்பதற்கான சாத்தியக்கூறுகள் பிரைட்டாக இருக்குது. அப்போ ஹெல்த் எப்படி இருக்குது? ஹெல்த்தில் இருக்கிற ப்ராப்ளம்லாம் ரெக்கவரி நல்லா இருக்கும். டாக்டர் கொடுக்குற மெடிசன் வேலை செய்யும். இன்னும் பாசிட்டிவாக ஃபீல் பண்ண ஆரம்பிப்பீங்க. அவ்வளோ நன்மைகளை பற்றி பேசுகிறது இந்த காலகட்டம் சிறப்பான காலகட்டம். அதுக்கப்புறம் உங்களுடைய ஃபைனான்ஸ் அஞ்சில் குரு இருக்கும்போது அதிர்ஷ்டத்தின் கதவுகள் திறக்கும். அப்போ இப்போ என்ன நடக்கிறது? புதிய வேலை வாய்ப்புகள் உருவாகும். இல்லை இருக்கிற வேலையில் உங்களுக்கு ஒரு அளவுக்கு ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட்ஸ் எல்லாம் வரும். அப்போ எல்லா இடத்துலையும் சிறப்புகளை பற்றி பேசக்கூடிய காலம், நன்மைகளை பற்றி பேசக்கூடிய காலம், முன்னேற்றம் நிச்சயமாக உண்டு. இது போல் சூழலை தான் இது காண்பிக்கிறது. அதனால் பார்த்திங்கன்னா பெரிய ரிலீஃப். ஏன்னா ரெண்டு மேஜர் பிளானட்ஸ் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இல்லை. இப்போ ஒரு மேஜர் பிளானட் அவர் ரொம்ப முக்கியமானவர், உங்கள் ராசிக்கு அதிபதி, அவர் உங்களுக்கு ரொம்ப ஃபேவரபுளாக இருக்கார். அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். நன்மைகளை பற்றி அதிகமாக பேசுகிறது. இப்போ நான்காம் பகுதிக்கு போகலாம். இந்த நான்காம் பகுதி அக்டோபர் தொடங்கி டிசம்பர் வரை இந்த ஒரு காலகட்டத்தில் ஒரு முக்கிய நிகழ்வு. நவம்பர் டிசம்பரில் குரு ஆறாம் வீட்டுக்குள்ளே போய் போகிறார். அவர் திரும்ப அஞ்சுக்குள்ளே வராது, அதிசாரம்னு பேர். அவர் அஞ்சில் வர்றது கிட்டத்தட்ட ஜனவரி மாதம் இருபது தேதிக்கு தான். அப்போ கிட்டத்தட்ட ஒரு கி ஒரு எண்பது நாள் அவர் ஆறாம் வீட்டில் போய் உட்காந்துக்கிறார். ஐந்தாம் வீடு சாலை சிறந்தது. அப்போ ஆறாம் வீடு நல்லதா? அவ்வளோ நல்லதுன்னு சொல்ல முடியாத, கொஞ்சம் தொல்லை தான், கொஞ்சம் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் குறையிறது எல்லாம் இருக்குது. ஆனால் ஐந்தில் இருக்கும்போதே நிறைகள் ஏற்பட்டுவிடும். அதோடைய ஒரு பாசிட்டிவாக அந்த விஷயங்கள் அப்படியே ஓடுமே தவிர நெகட்டிவாக உங்களை பின்னுக்கு தள்ளாது. இன்னும் ஒரு படி மேலே போய் சொன்னால் சுப விரயங்கள் நடக்கக்கூடிய காலம் சொல்லலாம். ஏன்னா பன்னிரெண்டை குரு பார்ப்பதால். அதனால் இந்த ஒரு காலகட்டத்தில் எப்படி இருக்கும் ஹெல்த்தை பொறுத்த வரைக்கும்? டெஃபினட்டாக நல்லாயிருக்கும் ஹெல்த்து, பெரிய பாதிப்பு எதுவும் பா வராது, நன்றாகத்தான் இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் there is a gradual improvement. June மாதத்துலேருந்தே தொடங்கியாச்சு. அதோடைய ஒரு கண்டினியூட்டி தான் இருக்குமே தவிர அதில் ரிவர்சல் ஆகாது. ஃபைனான்ஸை பொறுத்த வரைக்கும் சில பெரிய விஷயங்களை சாதிக்கணும்னு நீங்கள் நினைக்கலாம். ஒரு வீடு வாங்குகிறேன், ஒரு காரை மாற்றுறேன், இந்த மாதிரி நிறைய ஐடியாஸ் எல்லாம் இருக்கலாம். சில செலவுகள் கதவை தட்டிட்டு உள்ளே வரும். குறிப்பாக சிலதை அவாய்ட் பண்ண முடியாது. குழந்தைகளுடைய படிப்பு, அப்புறம் உங்களுக்கு டாட்டர்ஸ் எதாக இருந்தாலும் அவள் படிப்பும் இருக்கலாம், அவள் திருமணமும் இருக்கலாம். இந்த மாதிரி சில அன்அவாய்டபிள் எக்ஸ்பென்சஸ் வரும். அப்படி வரும்போது நம்ம கொஞ்சம் கடன்லாம் வாங்குவோம். ஆனால் ஆறில் குரு இருக்கும்போது கடன் கிடைக்கும், அது பெரிய அட்வான்டேஜ். அது கடன்னா நான் சொல்கிறது கந்து வட்டி இல்லை, ஏதோ ஒரு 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 ரீசனபிள் லோன் பேங்க்கில் அதில் இஎம்ஐ கட்டுற மாதிரி அப்படி கிடைக்கும். அப்போ கொஞ்சம் கூடுதல் தேவைகளுக்காக ஃபண்ட்ரைசிங் அப்படிங்கிறது ஏற்படக்கூடிய காலமாக இது இருக்கலாம். இதே நேரத்தில் ப்ரொஃபஷன் எப்படி இருக்குது? ஸ்திரமாக இருக்கும். ஆறாம் வீட்டிலேருந்து குரு பத்தை பார்க்குறார் இல்லையா, ஸ்திரமாக இருக்கும். செய்கிற வேலையில் பெரிய புகழ் பெயர்லாம் ஏற்படும். இப்போ ஆஃபீஸ் போகிறோம் அப்படின்னா அங்கே ஒரு டென்ஷன் இல்லை, ரொம்ப ஒரு சௌரியமாக இருப்பீங்க. அது போன்ற தன்மையை பற்றி பேசுகிறது. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கும் நல்ல ஒரு சூழல்கள் ஏற்படக்கூடிய காலம். முடிவடையக்கூடிய அந்த ஸ்ட்ரெச்சு பாதகமான பலன்கள் எதையும் நான் பார்க்கவில்லை. ஆனால் ஜென்ம சனின்னாலும் சொன்னாலே ஏதோ ஒரு பிரச்சனைன்னு அர்த்தம். ஆனால் அந்த பிரச்சனையெல்லாம் பெரும்பாலும் அவாய்ட் ஆகி ஓரளவுக்கு ஸ்மூத்தாக போகக்கூடிய காலமாக இருக்கிறதால இந்த வருடம் ஜென்ம சனியினால் வரக்கூடிய பாதிப்பில் குறிப்பாக சொல்லப்போனால் இந்த முதல் ஆறு மாதங்கள் ஒரு மாதிரியும், இரண்டாவது ஆறு மாதங்கள் கொஞ்சம் ரிலாக்ஸ்டாகவும் ஏற்படுறது. ஆனால் தொல்லை இருக்கும், ஜென்ம சனியுடைய தொல்லை உண்டு தான். ஆனால் அதுலேயே கொஞ்சம் பெட்டர்மெண்ட் அப்படின்னா செகண்ட் சிக்ஸ் மந்த்ஸ். ஸோ ஒரு இந்த வருஷத்துடைய சூழல் இது போல் உங்களுக்கு அமைகிறது. என்னை காண்டாக்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க Srirangam Ravi one at Gmail dot காம்ன்ற ஒரு முகவரிக்கு த உங்களுடைய இதை அனுப்புங்க. கட்டணம் உண்டு, அதோடைய விவரங்களை நான் உங்களுக்கு அனுப்புகிறேன். ஆனால் நான் இன்றைக்கி மேல் அம்சம் இன்னும் பதில் வரலையே அப்படின்னு வருத்தப்படாதீங்க. ஏன்னா எனக்கு கொஞ்சம் பெண்டிங்கில் இருக்குது. ஒரு நாளைக்கு எவ்வளோ பேரை நான் பார்க்க முடியும்? மூணு பேர் நாலு பேர் மேலே என்னாலையும் பார்க்க முடியாது. ஆனால் நிறைய பேர் ஆசைப்பட்றாங்க. ஆனால் கண்டிப்பாக நான் எல்லாருக்கும் ரிப்ளை பண்ணுவேன். சில நேரங்களில் த்ரீ டு ஃபோர் வீக்ஸ் ஆகும் என்னுடைய ரிப்ளை வரத்துக்கு, ஆனால் வரும். ஏன்னா நான் எல்லாரும் ஒரே நேரத்தில் ஒரு நாளைக்கு பத்து பேர் பார்க்கணுன்னா முடியாது. ஸோ அதை கன்சிடர் பண்ணுங்கள். நான் நிச்சயமாக ரெஸ்பாண்ட் பண்ணுவேன். இதில் இந்த கல்யாண பொருத்தங்கள் போன்ற விஷயங்களை ஓரளவுக்கு அவசரமாக பார்க்கணுன்னு நினச்சா அதுக்கு ஓரளவுக்கு ப்ரையாரிட்டியும் தரேன். அதனால் கொஞ்சம் பொறுமை காக்க வேண்டும். கொஞ்சம் டிலே ஆகிறதுக்காக என்னை மன்னிக்கணும். ஆனால் I mean helpless situation, அதனால தான் நிச்சயமாக I will reply you.